ஏன்னா இவ்வளோ செஞ்சும் ஓட்டு போடலன்னா அப்ப என்ன செய்யணும்? ஒண்ணுமே செய்யக்கூடாதுன்றது தான் நமக்கு புரிஞ்சுக்கிட்டது. அங்க போய் என்னால எந்த பர்ஃபார்மும் பண்ண முடியல. எல்லாருக்கும் என்ன தோணி இருக்குன்னா, ஒவ்வொருத்தரும் அந்த பாதிப்பு அடைஞ்சிருப்பான்ல, என்ன மாதிரி வேணும்டா உனக்குன்னு இருப்பான். அது அனௌன்ஸ் ஆச்சு, அப்பவே நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கு அந்த அம்மா ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, இல்ல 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 சார், அதுக்கு தான் அந்த நோ நோ நோன்றது. நோ சிரிக்கிறாங்க அவங்க, என்னடா இப்படி ஒரு முட்டாளா வளர்ந்து வச்சிருக்கீங்க. ஆனா நம்ம தான் இருக்கிறது இல்லையா அறிவாளி.
ஹலோ காய்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி அவர்கள் வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி தான் ஓட்டு வந்து கம்மியாகி வந்து வெளியே வந்திருக்காரு. ஸோ அதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட வாய் பேச்சும் அவரோட பிஹேவியர் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட திறமையை நான் வெளிப்படுத்தினேன் அப்படின்னு வந்து சொன்னாரு. ஆனா என்ன திறமையை வெளிப்படுத்தினாருன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒன் வீக்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து யாருமே வந்து தெரிய மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் இவரு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒன் வீக்ல வந்து வெளியே தெரிஞ்சாரு. ஒரு அளவுக்கு மக்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்றாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அவரோட திறமையை வந்து வெளியே நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனா வந்து எதை வச்சு வந்து நீங்க ஓட்டு வந்து போட்டீங்க அப்படின்ற மாதிரி மக்களே கேள்வி கேட்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு பிரவீன் காந்தி வந்து அப்படி ஒன்னையும் வந்து அவரோட திறமையெல்லாம் வெளிப்படுத்தின மாதிரி தெரியலங்க. ஸோ அவர் வந்து பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா நான் தான் இன்டெலிஜென்ட், என்னை தவிர வந்து யாரும் கிடையாது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா என்னை தோக்கடிக்க யாராலையும் முடியாது. வர கண்டஸ்டன்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து வெளியே அனுப்புறதுக்கோசம் வந்து வந்திருந்தாங்க. ஆஹ் அவருக்கு வந்து ஏதாவது ஒரு நம்ம சொல்லி அனுப்பலாம், நல்லபடியா வந்து உங்களோட வெளி லைஃப்பை தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வர கண்டஸ்டன்ட் மேலலாம் வந்து கோவப்படுற மாதிரி ப்ளீஸ் வந்து என்னை வந்து நீங்க வந்து கொஞ்சம் அன்னசியா வந்து ஃபீல் பண்ண வைக்கிறீங்க, தயவுசெய்து வந்து நீங்க போ போங்க. கை கொடுக்கறது கூட யாருக்கும் வந்து அவர் பர்மிஷன் கொடுக்கல, தேவையில்ல நான் வந்து கிளம்புறேன், என்னோட பயணம் வந்து முடியல, கண்டிப்பா பிக் பாஸ் நூறு வந்தாலும் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து கிளம்புனாங்க. ஸோ வர கண்டஸ்டன்ட் எல்லாரையும் வந்து கை கூட கொடுக்காம நீங்க கிள கிளம்புங்க ஃபர்ஸ்ட், இந்த சீன்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து மோசமா வந்து பேசிட்டு வந்து போனாரு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் சீசன் நைன்ல தான் வந்து இப்படி வந்து ஒரு ஒரு ஆள் வந்து இருக்காரு அப்படின்றதே வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சீசன்ல தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இவர் மட்டும் இல்ல, யாருமே அவங்களோட திறமைய இன்னும் வந்து வெளிக்கொண்டு வரல. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னும் நேரம் காலம் அதுக்கு அமையல. இனிமேல் தான் பிக் பாஸே வந்து சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒருத்தரோட ஒருத்தர் கேரக்டர் வந்து இனிமேல் தான் இன்னும் வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.